தமிழ்நாட்டில் நீட்டை விலக்க வேண்டும், அதுதான் இந்த அரசின் இலக்கு என அமைச்சர் ma subramanian செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அப்பொழுது செய்தியாளர் ஒருவர் இதற்கு தீர்வு எப்போது கிடைக்கும் என கேட்டார். அதற்கு பதிலளித்த ma subramanian, நீங்கள் தான் நினைக்கணும், முடிவு எடுக்கணும் என சிரித்தபடி பதிலளித்துள்ளார்.
இதுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருந்தால்தான் இது நடந்தது. எல்லாத்துக்கும் மேல நயினார் நாகேந்திரன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட்டுக்கு விலக்கு வேணும்னு சொல்லி இதே தர்மேந்திர பிரதான் யாதவ் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் டெல்லியில் இருக்காரு. அவர் கையில போய் நானும் அப்ப துறையின் செயலாளராக இருந்த டாக்டர் செந்தில்குமாரன் தான் அவர் கையில போய் பார்த்து சொன்னோம், நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும்னு. அப்ப அவரே சொன்னது, தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்கோ அதே அளவுக்கான எதிர்ப்பு எங்க ஒடிசாலையும் இருக்கு, நாங்க இது இன்னும் பண்ண முடியல அப்படின்னு எங்க கையில சொன்னார். இது ஆஃப் the ரெக்கார்டா சொன்னாரா இல்ல சொல்லிட்டாரு எல்லாரும் மத்தியிலும். ஆனா அவர் தான் இன்னைக்குமே அமைச்சர். அதனால இது இந்தியா முழுக்க இருக்கு. இந்த விலக்கு பெறுவது மட்டும்தான் இந்த ஆட்சியின் இலக்கு.
தீர்வு எப்ப கிடைக்கும்?
அதுதான் நீ தான் நினைக்கணும், அவர் தான் முடிவு பண்ணணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.